natrinai padal. குறிஞ்சிமலை நாடன் காதல் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தலைமகளை தோழி வற்புறுக்க மறுத்தது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். முழங்கு கடல் முகந்த கமஞ் சூழ் மா மழை. மாதிரனன் தலை புதைய பாவை. ஓங்கு வரை மிளிர ஆட்டி பாம்பு எரிபு. வான் புகு தலைய குன்றம் முற்றி. அழி துளி தலைய பொழுதில் புலையன். பேழ் வாய் தண்ணுமை இடம் தொட்டன். அருவி இழிதரும் பெரு வரை நாடன். நீர் அன நிலையன். பேர் அன்பினன் எனப் பல் மாண் கூறும் பரிசிலர் நெடுமுழு வேனில் தேரையின் அழிய காண விடுமோ தோழி என் நலனு. தோழீ! வேனிற் காலத்து நுணலை மணலுள் முழுகி மறைந்து கிடப்பது போல என் உடம்பினுள்ளே பொதிந்து கரந்துறையும் என் நலனானது என்னை ஒறுத்துக் கொன்றொழிவதல்லது, முழங்குகின்ற கடலில் விழுந்து நீர் பருகியதனாலாகிய நிறைந்த சூலையுடைய கரிய மேகம் திசைகளின் அகன்ற இடமெல்லாம் மறையும்படி பரவி, உயர்ந்த கொடுமுடிகள் புரண்டு விழுமாறு செய்து முழங்கிய இடியினாலே பாம்புகளை மோதி, விசும்பிலுயர்ந்த முடியையுடைய குன்றுகளை ஒருங்கே சூழ்ந்து சிதைந்த மழையின் துளிகளை யாண்டும் பெய்தொழிந்த பொழுது புலையனது அகன்ற வாயையுடைய தண்ணுமையின் கண்ணில் மோதுதலாலெழுகின்ற ஒலி போன்ற ஓசையுடனே அருவி நீர் கீழிறங்கியோடும் பெரிய மலை நாடனாவான். இன்னதொரு நிலைமையுடையன் பெரிய அன்புடையவன் என்று பலவாய அவனுடைய மாண்புகளையெல்லாங் கூறும் பரிசிலருடைய நெடிய சிறந்த மொழிகளை யான் காணவும் கேட்கவும் அங்ஙனம் கண்டு கேட்டுக் களிக்குமளவும் என்னை உயிரோடு விடுமோ? அவை இரங்கத்தக்கன. natrinai padal தலைவியின் ஏக்கத்தை விவரிக்கிறது. தோழியிடம் கடல் நீர் குடித்து கருவுற்ற மேகம் எங்கும் பரவி மலைகளை அதிரச் செய்து அருவி போல் இறங்கும் மலைநாட்டுத் தலைவன் நிலையற்றவன், ஆனால் அன்பானவன் என்று பரிசிலர் கூறுவதைக் கேட்கும் வரை என் உயிர் நிலைத்திருக்குமா என்று கவலைப்படுகிறாள். வேனிலில் மறைந்திருக்கும் நுணலைப் போல அவளுடைய நலனும் மறைந்து அவளை வாட்டுகிறது. தலைவனைப் பிரிந்த ஏக்கத்தில் அவள் உடல் மெலிந்து வாடுவதை இப்பாடல் உணர்த்துகிறது.